வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரகுராமன் ராமலிங்கம். நம் மனம் கலங்கும் போது சில கதைகள் மனதுக்கு இதமளிக்கும். அந்த வகையில் இன்று ஒரு சிறுகதை, புலியை வென்ற பூனை சிறுகதை. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம்.
டேய் சுண்டலி, தம்மா துண்டு கடத்திட்டு சேட்டை எல்லாம் பண்றே நீ. எனக்கு இப்ப பசி இல்ல, அதால தப்பிச்ச. நண்பா புலிப்பாண்டி, நானும் உன்னை மாதிரி பலசாலியா வரணும்டா. என்னடா செய்யறதுக்கு?
நண்பா, பலம் மட்டும் போதாதுடா, அறிவும் சுறுசுறுப்பு வேணும். அது உன்கிட்ட நிறைய இருக்கு.
நண்பா புலிப்பாண்டி, தப்பிச்சிடுறா. மலையை நான் வாயால வெட்டிடுறேன், நீ ஓடிடு சரியா? வா தப்பிச்சிடலாம் இருந்து.
நண்பா, நீ சின்னவனா இருந்தாலும் இந்த அறிவு திறமையான ஒரு பெரிய புலியை காப்பாற்ற முடியும்.
ஆமா நண்பா, எனக்கு இப்பதான் புரிஞ்சுது. நம்ம எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு திறமை இருக்குங்கிறத நான் புரிஞ்சிட்டேன் நண்பா. இனி நாம ரெண்டு பேரும் எப்பவும் இது மாதிரி நண்பர்களாவே இருப்போம்.
நண்பர்களே, அவரவருக்கு தனித்திறமையும் வலிமையும் உள்ளது. யாரும் பிறரை போல் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.